அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக ஒரு பேப்பரில் நம்ம ஒரு விஷயத்தை எழுதுகிறோம். எழுதக்கூடிய நேரத்தில் பிழை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த பிழைக்கு மேலே அடிக்கிற மாதிரி மேலே என்ன செய்வோம், அந்த பென்சிலை வச்சு பேனா வச்சு ஒரு கிறுக்கு கிறுக்குவோம், அதை ராங்குங்கிறத காட்டுறதுக்காண்டி. இது ஒரு விதம். மற்றொரு விதம் என்னன்னு சொன்னால், இரேசர் மூலமாக அப்படிப்பட்ட ஒரு பிழையே நடக்காத அளவுக்கு அதை அழித்து விட்டு மேலே நம்ம என்ன செய்வோம், சரியானதை நம்ம எழுதுவோம். இதுதான் குரானில் சொல்லப்படக்கூடிய அல்லாஹுனுடைய மன்னிப்பினுடைய தன்மைகளை இரண்டு விதம். ஒன்று அஃபுவு, மற்றொன்று கஃபூர். கஃபூர் என்பது இறைவன் மன்னிப்பான், அதனுடைய வடுக்கள் இருந்து கொண்டே இருக்கும். அஃபு என்பது இறைவன் மன்னித்து விட்டான் என்று சொன்னால் நம்ம அந்த தவறு செய்ததுக்குண்டான அடையாளமே இல்லாத அளவுக்கு ஆகிவிடும் என்பதுதான் இதற்குண்டான யதார்த்தம். இதை ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன் என்று சொன்னால், நபித்தோழர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு ஜாமியு திர்மிதி, இப்னு மாஜா, முஸ்னத் இமாம் அஹமது போன்ற ஹதீஸ் நூற்களில் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் லைலத்துல் கத்ருனுடைய இரவை நான் அடைஞ்சிட்டேன்னு சொன்னால் ஃபபிமா அதுவு, நான் என்ன துவாவை ஓதணும் என ஒரு மனைவியாக அவர்களை கேட்கக்கூடிய நேரத்தில் ரசூல் அவர்களுக்கு சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அல்லாஹ்ம இறைவா இன்னக அஃபுவன், நீ மன்னிப்பவன். அதாவது இந்த வார்த்தையை ரசூல்லா தன் மனைவிக்கு சொல்கிறாங்க, அஃபுங்கிற அந்த வார்த்தையை தான் சொல்கிறாங்க. அந்த மன்னிப்பு வந்து விட்டது என்று சொன்னால் அந்த பாவமை செய்யாத அளவுக்கு அழிக்கக்கூடிய ஒரு மன்னிப்பு. அதைத்தான் லைலத்துல் கத்ருனுடைய இரவில் கேட்க சொல்கிறாங்க. இன்னக அஃபுவன், நீ மன்னிப்பவன், தொஹிபுல் அஃபுவ, அப்படிப்பட்ட மன்னிப்பையை நீ விரும்பக்கூடியவன், ஃபஅஃபு அன்னி, என்னுடைய பாவத்தை அனைத்தையும் நீ மன்னித்தருவாயாக என்று இவ்வாறு கேட்பீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிக்கு சொல்கிறாங்க. அதுதான் அப்படிப்பட்ட மன்னிப்பை தான் அந்த லைலத்துல் கத்ருனுடைய இரவில் இறைவன் நமக்கு தருகிறான். சரி, லைலத்துல் கத்ருனுடைய இரவு எப்போ? நபி தோழர் உபாதத்து இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு சஹீஹுல் புகாரி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. லைலத்துல் கத்ருனுடைய இரவு இதுதான் என்பதை அறிவிப்பதற்கான எங்கள்கிட்ட வரும்போது ரெண்டு தோழர்கள் சண்டையிட்டு கொண்டாங்க. அவர்களை விளக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் அந்த இரவு அவர்களுக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது. அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். நீங்கள் என்ன செய்யுங்கள், 25, 27, 29வது இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மற்றொரு ஹதீஸ் அபூ சயீத் இப்னு குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய நேரத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவை எங்களுக்கு அறிவிக்கிறதுக்காண்டி வந்தாங்க. அது அவர்களுக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது. கடைசி இறுதி ஒற்றைப்படை இரவுகளில், இறுதி பத்தினுடைய ஒற்றைப்படை இரவுகளில் அந்த லைலத்துல் கத்ருனுடைய இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒற்றைப்படை இரவுகளில் இந்த துவாவை நம்ம கேட்போம், பாவமே இல்லாத அளவுக்கு நம்ம மன்னிக்கப்படும் இன்ஷா அல்லாஹு தஆலா.